6 மாதத்துக்கு கீழே இருக்கக்கூடிய பப்பிகளில் வரக்கூடிய ஒரு மேஜர் உயிரிழப்புக்கு காரணமான ஒரு வியாதியை பற்றி நம்ம சொல்ல போகிறேன். மனுஷனுக்கு எப்படி கரோனா இருக்கோ அதே மாதிரி கிட்டத்தட்ட இது ரொம்ப ஸ்பீடாக ஸ்ப்ரெட் ஆகும். ஆனால் ஃபீவர் ஃபஸ்ட்டு நாள் ஜாஸ்தியாக இருக்கும், அடுத்த நாளில் வாமிஷன் வரும், அடுத்த நாள் லூஸ் மோஷன் வரும், அடுத்து சுத்தமாக சாப்பிட முடியாமல் பேஷண்ட் ஒரே நாளில் வெயிட்டு குறைஞ்சு அதுக்கு அடுத்தடுத்து 2 to 3 நாளில் இறந்து போயிடும். வேற ஃபுட்டு மாத்துறப்ப டக்குன்னு பஸ்ஸில் எங்கேன்னு சொல்லிட்டு லாங் ட்ராவல் பண்ணுறப்ப இந்த மாதிரி டைங்களில் தான் பார்வோட டிசீஸ் சப்போஸ் தெரியாமல் வந்துருச்சு அப்படின்னா என்ன பண்ணுறதுன்னா இருக்குது, ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். Hello, good morning. Doctor Senthil, SS Pet Clinic, consultant veterinarian, proprietor. Bypass Road and Iyer Bangla, we have both branches. It will be a full-fledged hospital for treating dogs, dogsக்கு, cats, birds, இது எல்லாத்துக்குமே நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம். பேசிக் வேக்சினேஷன்ஸ்லேருந்து regular management ideas, tips to advanced treatments, orthopedics, surgeries, tumor சர்ஜரிஸ்லேருந்து family planning சர்ஜரியிலேருந்து everything will do. We have a big pet shop and also all pet amenities. வந்து ஸ்டாண்டர்ட் ரேஞ்சிலேருந்து ப்ரீமியம் ரேஞ்ச் வரைக்கும் all type of products which are practically useful, durable, அதுக்கேற்ற மாதிரி we are catering here. இப்போ நம்ம இது வரைக்கும் ஏற்கனவே டாக்ஸ்க்கு எல்லா ஏஜ்லையும் வரக்கூடிய ஒரு வியாதி உண்ணி காய்ச்சல் அல்லது உண்ணினால் வந்துருக்கூடிய மஞ்சக்காமலையை பார்த்தோம். இப்போ பப்பிகளில் எக்ஸ்க்ளூசிவாக வந்து ஒரு வயசுக்கு கீழே இருக்கக்கூடிய அல்லது 2 வயசுக்கு கீழே இருக்கக்கூடிய, எஸ்பெஷலி 6 மாதத்துக்கு கீழே இருக்கக்கூடிய பப்பிகளில் வரக்கூடிய ஒரு மேஜர் உயிரிழப்புக்கு காரணமான ஒரு வியாதியை பற்றி நம்ம சொல்ல போகிறேன். பார்வோ வைரல் என்ட்ரைட்டிஸ் அப்படின்றது தான் அது. இந்த பார்வோ வைரல் என்ட்ரைட்டிஸ்ன்றது பார்வோ வைரஸ்னு ஒரு பர்டிகுலர் டைப் ஆஃப் வைரஸ்னால வர்றது. இது வந்து ஏற்கனவே நோய் தாக்கப்பட்ட நாயினால் இருக்கக்கூடிய வாமிஷன், லூஸ் மோஷன், அதுக்கு பக்கத்தில் இருந்தாலோ அதோட கூட வந்து அந்த என்விரான்மெண்ட்டில் இருந்தாலோ அது யூஸ் பண்ண பாத்திரங்கள் மற்றதுனாலேயோ அதை யூஸ் பண்ணி அதை தொட்டு வைரஸ் வியாதி வந்தவங்களோட கைகளில் வந்து திருப்பி இன்னொரு நாயை தூக்குறப்பையோ செய்கிறப்பையோ அவங்க கொஞ்சிறப்பையோ இது மாதிரி எப்படி விதமான சோர்ஸ்லையும் வரலாம். மனுஷனுக்கு எப்படி கரோனா இருக்கோ அதே மாதிரி கிட்டத்தட்ட இது ரொம்ப ஸ்பீடாக ஸ்ப்ரெட் ஆகும். ஆனால் டாக்ஸுக்கு டு டாக்ஸ் மட்டும்தான் ஸ்ப்ரெட் ஆகும். அதனால் நம்ம பயப்பட தேவையில்லை. பட் பெட்டு வளர்க்குறவங்க பப்பி ஸ்டேஜில் வந்து நமக்கு உயிரிழப்பை தடுக்கணும்னா அந்த பார்வோ வைரஸை பற்றி கொஞ்சம் நல்லா தெரிஞ்சுக்கணும். இந்த பார்வோ வைரஸ் வந்தது ஒரு 7லேருந்து ஒரு 20 நாளுக்குள்ளர வந்து இதுக்கு வந்து உடம்புக்குள்ளர போய் இதுக்கு அடுத்தடுத்து வந்து ஃபீவர் ஃபஸ்ட்டு நாள் ஜாஸ்தியாக இருக்கும், அடுத்த நாளில் வாமிஷன் வரும், அடுத்த நாள் லூஸ் மோஷன் வரும், அடுத்து லூஸ் மோஷன் பிளட்டாக வர ஆரம்பிச்சோம். வயிறு குடல்களில் இருக்கக்கூடிய எபித்திலியம் செல்ஸ் எல்லாம் கிழிஞ்சு போய் சுத்தமாக சாப்பிட முடியாமல் பேஷண்ட் ஒரே நாளில் வெயிட்டு குறைஞ்சு அதுக்கு அடுத்தடுத்து 2 to 3 நாளில் இறந்து போயிடும். இதுதான் இந்த பார்வோ வைரஸோட மெயினான பெத்தாலஜி அல்லது நோய் தாக்கம். ஸோ இதை வராமல் இருக்கணும் அப்படின்னா இதுக்கு வந்த டாகுக்கு ட்ரீட்மெண்ட் ஆன்டிவைரஸ் கிடையாது. ஸோ வராமல் இருக்கிறதுக்கு தடுப்பூசி போடுறது தான் இம்பார்ட்டன்ட். தடுப்பூசி போடுறது நம்ம 40 நாள், 70 நாள், 100 நாள், 120 நாள்னு சொல்லிட்டு 4 டோஸ் தடுப்பூசி போட்டு முடிச்சாதான் முழுசுமாக இந்த பார்வோ வைரஸ்க்கு எதிர்ப்பு சக்தி வரும். நிறைய பேர் 2 தடுப்பூசி போட்டு நிப்பாட்டிடுறாங்க. அந்த 2 தடுப்பூசியில எதிர்ப்பு சக்தி வராது. இது ஒரு முக்கியமான பாயிண்ட் தான் உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்ல விரும்புகிறேன். நானும் தடுப்பூசி போடுறேன்னு சொல்லிட்டு ஒரு டோஸ் 2 டோஸ் போட்டுறாங்க, தவறு. அது 4 டோஸ் தொடர்ச்சியாக கரெக்டான டாக்டர் சொல்ற டேட்டில் ஒவ்வொரு 30 நாளும் 20 நாளும் எழுதி தருவாங்க. அந்த 4 டோஸும் தொடர்ச்சியாக போட்டு முடிங்க. போட்டு முடிச்சாதான் அந்த டாக் இன்னும் ஒரு 10 வருஷத்துக்கு பார்வோ வைரஸே வராது. ஸோ மொதல் 4 டோஸ் தடுப்பூசி போடுறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பார்வோ டிசீஸ் சப்போஸ் தெரியாமல் வந்துருச்சு அப்படின்னா என்ன பண்ணுறதுன்னா இருக்குது, ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். நீங்கள் வந்து ஒரு 4 to 5 நாள் தொடர்ச்சியாக வந்து அதுக்கு நீர் சத்து குறையாமல் இருக்கிறதுக்காண்டி குளுக்கோஸ் ஏற்றணும், ஆன்டிபயாட்டிக், அதுக்கப்புறமா வந்து வாமிஷன் வராமல் இருக்கிறதுக்கு, அல்சரேஷன் வராமல் இருக்கிறதுக்கு இதுக்குரிய மருந்துகள்லாம் தொடர்ச்சியாக கொடுத்து கிட்னி ஃபெயிலியர், உடம்புல நீர் சத்து குறைஞ்சு கிட்னி ஃபெயிலியர் ஆகாமல் இருக்கிற மாதிரி தொடர்ச்சியாக நீர் சத்து எவ்வளோ வாந்தி எடுத்தாலும் பேதி வெளியில போனாலும் உள்ள நீர் சத்து தொடர்ச்சியாக நம்ம கொடுக்குற மாதிரி கொடுத்து கண்டினியூஸாக வந்து மானிட்டர் பண்ணிட்டு இருந்து நம்ம ட்ரிப்பு ஏற்றுனாலே பார்வோ வைரஸை காப்பாற்றிடலாம். கிட்டத்தட்ட நியர்லி நான் 80 to 90% of the parvo virus இங்கே நம்ம காப்பாற்றிடுறோம். அதனால எப்போ ஒரு வாந்தி பேதின்னு சின்ன பப்பி வந்துட்டாலோ உடனடியாக ஒரு டாக்டர்கிட்ட ப்ரெசென்ட் பண்ணிடுங்க. கையில் எப்பயும் ஒரு டவல் மாதிரி வச்சுக்கோங்க, அதில் வச்சுட்டு நீங்கள் டாக்டர்கிட்ட காட்டுங்க. அடுத்தடுத்து ப்ரிகாஷன்ஸ் எல்லாமே சொல்லி ரெடி பண்ணுவோம். நார்மலாக அந்த பார்வோ வைரஸ் வர்றப்ப எந்தெந்த மாதிரி டயத்தில் வருது அப்படின்றப்ப சடனாக ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வாங்குறப்ப, பப்பி பெட் ஷாப்லேருந்து வாங்கிட்டு நீங்கள் வீட்டுக்கு கொண்டு வர்றப்ப, ஒரு ப்ரீடர் பாயிண்ட்லேருந்து எடுத்துட்டு உங்கள் வீட்டுக்கு வேற என்விரான்மெண்ட்ல வர்றப்ப, வேற ஃபுட்டு மாத்துறப்ப, டக்குன்னு பஸ்ல எங்கன்னு சொல்லிட்டு லாங் டிராவல் பண்றப்ப, இந்த மாதிரி டைங்கள்ல தான் பார்வோ வைரஸ் வர்றதுக்கு சான்சஸ் ஜாஸ்தி. ஸோ ஒரு இடத்துல வந்து பப்பி வாங்கிட்டு வந்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு வர ஏற்கனவே அந்த ப்ரீடரோ பெட் ஷாப்லேயோ உங்களுக்கு கொடுத்துருக்க ஃபுட்டை ஒரு 4லேருந்து 5 நாள் அதே ஃபுட்டை அதே மாதிரி கொடுத்துட்டு ஒரு 5 நாள் கழிச்சு மெதுவாக ஃபுட்டை மாற்றுங்க. ஸ்லோ பை ஸ்லோவாக ஃபுட்டை மாற்றுங்க. இதில் ஒரு விதத்தில் நீங்கள் பார்வோ வைரஸ் அவாய்ட் பண்ணலாம். ரெண்டாவது, ஒரு வாரம் கழிச்சு டாக்டர்கிட்ட எடுத்துட்டு போய் ஹெல்த்தை செக்அப் பண்ணிட்டோ, இல்லை வாங்கின உடனே ஒரு ஹெல்த்தை செக்அப் பண்ணிட்டோ, அதுக்கப்புறம் ஒரு வாரம் 10 நாள் கழிச்சு தடுப்பூசி போடுங்க. எடுத்த உடனே தடுப்பூசி போடாதீங்க.
உங்கள் வீட்டுக்கு வந்து ஒரு 4-5 நாள் சாப்பிட்டுட்டு நல்ல ஹெல்த்தியாக மோஷன்லாம் நார்மலாக போயிட்டு வாமிஷன்லாம் இல்லை, எப்பயும் போல் சாப்பிடுது அப்படின்றதுக்கப்புறம் அதுக்கப்புறமா நம்ம தடுப்பூசியை ஆரம்பிப்போம். இது எல்லாமே ஒவ்வொரு டாக்டரும் அவங்க வந்து கைட் பண்ணுவாங்க. அவங்க சொல்கிறத ப்ராப்பராக நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் ஒரு தடவை பார்வோ வந்துருச்சு அப்படின்னாலும் திருப்பி அதுக்கு வந்து தடுப்பூசி போட்டுக்கணும். ஏன்னா பார்வோ தடுப்பூசியோட நமக்கு வந்து மூளைக்காய்ச்சல் இன்னும் ஒரு 6 நோய் 7 நோய்க்கு அகேன்ஸ்டாக தடுப்பூசி சேர்ந்து தான் வரும். ஸோ பார்வோ வந்து சரியான டாகுக்கும் நம்ம தடுப்பூசியை கரெக்டாக அவங்க சொல்கிற மாதிரி போட்டு வச்சுட்டோம்னா ஒரு 10 இயர்ஸ்க்கு இந்த இன்ஃபெக்ஷியஸ் டிசீஸ் நமக்கு எப்படி அந்த காலத்தில் வந்து பிசிஜிக்கு முத்தடுப்பூசி இதெல்லாம் எப்படி போட்டிருக்கோம், இப்போ நமக்கு அது வரவே வராது. ஸோ இதே மாதிரி பார்வோவும் இந்த 9 நோயும் வராமல் சிம்பிளாக காப்பாற்றிக்கலாம். அதுக்கு அடுத்து வரக்கூடிய ஏஜ்ல சிம்பிளான சளி, இருமல், காய்ச்சல் மனுஷனுக்கு வர்ற மாதிரி நம்ம வந்து ஒரு 10 வருஷத்துக்கு டயபெட்டிஸ்ல என்ன அஃபெக்ட் ஆன டாக் இருக்குது, தைராய்டில் இருக்குது, கொலஸ்ட்ராலில் வச்சிருக்கோம் டாக்ஸ் நிறைய வந்து இந்த மாதிரி சிம்பிள் மெட்டபாலிக் டிசீசஸ் அல்லது லைஃப் ஸ்டைல் டிசார்டர் கொண்டு போயிடலாம். முன்னாடி அந்த காலத்துல மனிதர்கள் வந்து சிம்பிளான அந்த இன்ஃபெக்ஷியஸ் டிசீஸ்லேயே இறந்து போயிருக்காங்க. Cholera, TB, malaria, lot of சின்ன சின்ன விஷயங்கள்லேயே இருந்திருக்காங்க. இதை வந்து எப்படி நம்ம ப்ரிவென்ட் பண்ணியிருக்கோம்? வருஷம் ஃபுல்லாக தடுப்பூசி போடுறதுனால போட்டு இப்போ அந்த வியாதி நமக்கு வர்றதில்லை. அதே மாதிரி பார்வோவும் கரெக்டாக தடுப்பூசியை போட்டோம்னா திருப்பி அது வராது. நம்ம அதை பற்றி நினைக்கவும் தேவையில்லை.
டாக்டர், இப்போ பார்வோ வந்துருச்சுன்னா ஒரு ஐஸ்கிரீம் கொடுத்தா போதும், இல்லாட்டினா இளநீ கொடுத்தா போதும், இதை பண்ணாலே வீட்லேயே சரி பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்கல்ல, இதை பற்றி நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க சார்?
Okay, right. அதாவது பார்வோ வைரஸ் வந்துருச்சு அப்படின்னா சார் ஃபர்ஸ்ட் ஒரு நாள் ஜுரம் இருக்கும். ஜுரம் இருந்து அதுக்கு அடுத்து வந்து வயிறு குடல்ல இருக்கக்கூடிய எபித்தீலியல் செல்ஸ் எல்லாமே கிழிஞ்சு போய் எது உள்ளே கொடுத்தாலும் அது வாந்தியாகவும் பேதியாகவும் வரும். ஸோ வாந்தி எடுக்க ஆரம்பிச்சதுலேருந்து முதல் ஒரு நாள்ல இருந்து 2 நாள் எதுவுமே உள்ளே கொடுக்கக்கூடாது. ஐவியில் குளுக்கோஸ் தான் ஏற்றணும். மூணாவது நாள்ல இருந்து நாலாவது நாள் மட்டும் ஃபர்ஸ்ட் கொஞ்சமாக தண்ணி கொடுத்து பார்க்கணும். தண்ணி கொடுத்து வாமிஷன் வருதா இல்லையான்னு பார்த்துட்டு அது வாமிஷன் இல்லாத பட்சத்தில் அதுக்கு அடுத்து நீங்கள் வந்து நல்லா டைல்யூட்டடாக மில்க் கொடுக்கலாம், தயிர் கொடுக்கலாம், மோர் கொடுக்கலாம், சூப்பு கொடுக்கலாம், இளநீ கொடுக்கலாம். ஹாட்டாக இல்லாமல் ரொம்ப சில்லுன்னு இல்லாமல் வெது வெதுப்பாக இருக்கிற மாதிரி நம்ம சாப்பிட்ற மாதிரி தண்ணியாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பித்து கொடுக்கலாமே தவிர்த்து முதல் 2 நாள் டு 3 நாளில் நீங்கள் டயட் எதுவுமே கொடுக்காம நரம்புல குளுக்கோஸ் ஏற்றுறது தான் சயின்டிஃபிக்காக கரெக்ட். அதே நேரத்தில் ஒரு மூணாவது நாள்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கு தொண்டையை நினைக்கிற மாதிரி அளவான முறையில் என்ன அது விரும்பி சாப்பிட்ருக்கோ என்ன விரும்பி சாப்பிட்ருக்கோ அந்த விஷயத்த கொஞ்சம் கொஞ்சமாக ஈஸியாக நம்ம ஒரு ஃபீவர் இப்போ வாமிஷன்னா என்ன சாப்பிட்றோம், ஒரு தயிர் சாப்பிட்றோம், ப்ரெட்டும் சாப்பிட்றோம், அவ்வளோதான். அதே மாதிரி கொஞ்சமாக கஞ்சி மட்டும் கொடுத்து கொஞ்சமாக இளநீ கஞ்சி இது மாதிரி விஷயங்களை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஆரம்பிச்சுக்கலாம். உங்கள் பேர் ரூபி, சிப்பிப்பாறை, அரௌண்ட் ஒரு 2.5 months old Madan sir தான் வாங்கியிருக்காங்க. சின்ன வயசில் நான் சொன்னேன் இல்லையா, இவ்வளோ நேரம் தடுப்பூசி போடணுன்ற ஒரு அவேர்னஸ் அவங்களுக்கு சரியாக தெரியல, வாங்கின இடத்துல யாரும் கைட் பண்ணல. ஸோ அதனால் இதுக்கு பார்வோன்ற அந்த வைரஸ் வியாதி வந்துருச்சு. ஸோ இது ஒரு 5 days முன்னாடி கொண்டு வந்தாங்க. 5 டேஸாக என்னோடய ஹாஸ்பிட்டல்லே தான் இருக்காங்க.
டெய்லி காலையில் ஃபுல்லாகவே 3 hours to 4 hours treatment கொடுத்தோம். இந்த பார்வோன்ற டெட்லி டிசீஸில் வந்து we have save this pet. இந்த பார்வோ வைரஸ் எதனால வருது? சின்னதாக காற்றுல ஆல்மோஸ்ட் மோஷன் யூரின் கண்டாமினேட்டட் டாக்ல இருக்கக்கூடிய மோஷன் யூரின்ல இது எங்கேயாச்சும் உங்கள் வாக்கிங் தெரியாமல் கூட்டிகிட்டு போகிறப்ப அதுல இருந்து இன்ஃபெக்ஷனை பிக்கப் ஆயிருக்கு. ஸோ இதுக்கு ப்ராம்ப்டான முறையில் ட்ரிப்பு ஃப்ளூயிட்ஸ் டீஹைட்ரேஷன் பண்ணிக்கிட்டே அதுக்கு ஏற்ற மாதிரி ஆன்டிபயோட்டிக், ஆன்டி எமிட்டிக், வாமிஷனை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு, லூஸ் ஸ்டூல்ஸ் நிற்கிறதுக்கு, அல்சரேஷன் இது மாதிரி இதெல்லாமே நம்ம வந்து யூஸ் பண்ணால் சேவ் பண்ணலாம். இது நியர்லி ஒரு 80 to 90% of the pets நாங்கள் இங்கே சேவ் பண்ணிட்டோம். பட் மதன் சார் மாதிரி ஒரு நல்ல ஓனரோட கையில தான் இதை காப்பாற்ற முடியும். ஏன்னா டெய்லி நீங்கள் கண்டினியூஸாக ஃப்ளூயிட்ஸ்க்கு வந்து நீங்கள் வந்து இங்கே ஒரு 3 hours to 4 hours பொறுமையாக இருந்து நாங்கள் சொல்கிறத ஃபுல்லாக கேட்டுட்டு, இதை தவிர்த்து வீட்டுக்கு போன பிறகு உங்க கூட நல்லா டேக் கேர் பண்ணி, அது டாக் மோஷன் போனாலும் யூரின் போனாலும் அதை கிளியர் பண்ணி க்ளீன் பண்ணி ஹைஜீனிக்காக நம்ம குழந்தைய லூஸ் மோஷன் வாமிஷன் போச்சுன்னா எப்படி பண்ணுறோமோ அந்த மாதிரி பார்த்துக்கக்கூடிய ஓனர்களுக்கு மட்டும்தான் அது சக்ஸஸ் ரேட் நல்லாயிருக்கும். So thanks to Madan sir and his family for taking care of Ruby. We have saved the Ruby from the parvoviral enteritis. Thank you.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா தினபூமி எக்ஸ்க்ளூசிவ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.